கேக் ஆர்டர்லாம் வந்துச்சுன்னா வீட்டில் சமையல் வேலை வந்து பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சமையல் வேலை செஞ்சால் கேக் ஆர்டர் ப்ராப்பராக பண்ண முடியாது. அப்புறம் அது செஞ்சால் இது செய்ய முடியாது. அப்புறம் ரெண்டுமே செஞ்சோம்னா ஒரு நாளுக்கு ஃபுல்லாக நிற்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் ஃபுல்லாக படுத்துகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டயர்டாகிடும் உடம்பு. ஸோ அதனால் அந்த மாதிரி நேரங்களில் எனக்கு ஈஸியான ஒரு ரெசிபி ப்ளஸ் ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணது தான் இந்த தொக்கு வகைகள் எல்லாமே. இந்த தொக்கு வகைகள் எங்கள் அம்மா கிட்ட ஃபஸ்ட் நான் இனிஷியேட் பண்ணது வெங்காயம் ஆனியன் தொக்கு, அப்புறம் தக்காளி தொக்கு தான் நான் இனிஷியேட் பண்ணி வாங்கிக்கிட்டேன். அது வாங்கி ட்ரை பண்ணி அது காலி ஆயிடுச்சு. அடுத்து பூண்டு தொக்கு, மாயிஞ்சி தொக்கு நான் செஞ்சு தரேங்கன்னு எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூடான சாதத்துக்கு மதியம் ரைஸ் மட்டும் வச்சா போதும், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, அதுலேயே நிறைய நல்லெண்ணெய் இருக்குது, நான் கொஞ்சம் இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக விட்டு நான் வந்து பெரட்டி சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். அண்ட் தோசை இட்லிக்கெலாம் அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. இது வந்து எங்கள் நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எங்கள் அம்மா கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்லி இப்போ ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்குற லெவலுக்கு இது வந்து டெவலப் ஆயிருக்கு இந்த தொக்கு வகைகள். இது மட்டும் இல்லைன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ புதுசாக எங்கள் அம்மா பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து செக்.